அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதிய மாணவர்கள் அனுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வடமேல் மாகாணம் புத்தளம் மாவட்டம் கடையாமொட்டை பிரதேசத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரு தசாப்தங்களையும் கடந்து நூற்றுக்கும் அதிகமான ஹாஃபில் ஆலிம் பட்டதாரிகளை முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்கி வெற்றிகரமாக நடைபெற்று வரும் எமது அர்-றஷீதிய்யா அரபுக் கல்லூரிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான ஹிஃபுல் மற்றும் கிதாபு பிரிவுகளுக்கு புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றது. சேரவிருக்கும் மாணவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் தகமைகள்: அல் குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவராக இருத்தல், எழுத வாசிக்க தெரிந்தவராக இருத்தல், தமது வேலைகளை சுயமாக செய்யக்கூடியவராக இருத்தல், பதினோரு வயது தொடக்கம் பன்னிரண்டு வயதுடையவராக இருத்தல். போதிக்கப்படும் கல்வி நான்கு வருட பாடத்திட்டம், அல் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தல், தஜ்வீத் வகுப்புகள் ஆறாம் வகுப்பு தொடக்கம் பாடசாலை கல்வி கற்பிக்கப்படும். ஷரீஆ பிரிவிற்கான தகமைகள்: குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவராக இருத்தல், எழுத வாசிக்க தெரிந்தவராக இருத்தல், தமது வேலைகளை சுயமாக செய்யக்கூடியவராக இருத்தல், தரம் ஒன்பதற்கு மேல் படித்தவராகவும் பதினான்கு தொடக்கம் பதினேழு வயதிற்குட்பட்டவராகவும் இருத்தல். போதிக்கப்படும் கல்வி ஏழு வருட மூலவி கற்கை நெறி, அல் ஆலிம் பகுதி ஒன்று பகுதி இரண்டு பரீட்சை, காபோதர சாதாரணதர மற்றும் காபோதர உயர்தர பரீட்சை,
அகதியா மற்றும் தர்மச்சார பரீட்சை, கணினி தொழில்நுட்ப கல்வி என்பவற்றுக்கு மாணவர்கள் தயார்படுத்தப்படுகின்றனர்.
சேர விரும்பும் மாணவர்களுக்கான நேர்முக பரீட்சை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் எட்டாம் திகதி காலை ஒன்பது மணிக்கு கல்லூரி வளாகத்தில் நடைபெறும். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐந்து மூன்று ஐந்து மூன்று ஒன்று எட்டு ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐந்து மூன்று ஐந்து மூன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம்.
या अल्लाह तौफीक दे, नमाज़ें पढ़ने जाऊं मैं।